கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காண இருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கவனமாக செல்லக்கூடிய காலமாக இருக்குது. செவ்வாய் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரா மாதிரி அவர் வந்து ஐந்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். மூணில் வந்து சூரியன் புதன் வந்து ரொம்ப சிறப்பாக அமர்ந்திருக்குது. சனியுடைய இவரையும் டெய்லியும் அனுசரித்து செல்றதே பெருசாக தலைவலியாக இருக்குதுமா, ஏன்னா வேலையை விட்டு வந்துடுவோம்னு பயமாக இருக்குது அப்படின்லாம் ஒரு சிலர் வந்து ரொம்ப சொல்கிறீங்க. கொஞ்சம் பொறுமையை மட்டும் காலுங்க. ஏன்னா அஷ்டம சனியை கூட நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த அஷ்டம ராகு பலாப்படுத்துதுமா அப்படின்னா ராகு பல தடைகளை போட்டுக்கொண்டே இருக்கிறார் எல்லா வகையிலுமே அப்படின்னு வந்து சொல்லிட்டேன்.
இந்த காலகட்டம்
கடகத்துக்கு நிறைய சகிப்புத்தன்மை, பொறுமை வேணும். நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, உங்களை மாதிரி கஷ்டப்படுறதுக்கு ஆள் கிடையாது. இந்த காலகட்டம் ரொம்ப அனைத்து வகையிலையும் திடீர்னு போவீங்க, ஒரு வண்டியிலையோ ஒரு பைக்லேயோ ஒரு கார்லேயோ போவீங்க. நல்லா ஹெல்மெட் எல்லாம் பாதுகாப்பு கவசத்தோடு நீங்கள் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அடிபடும், சும்மா வந்தவங்க கூட கம்முன்னு போயிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு நேரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. கடகம் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் இறைவனுடைய நேரடி கண்காணிப்பு இருக்கிற மாதிரி உங்களை நீங்களே நித்திய பிரார்த்தனை இந்த காலகட்டம் வந்து வைத்து வந்து நீங்கள் வந்து ஒரு மந்திரத்தை சொல்லணும்.
வைத்துக் கொள்ளணும்.
அது என்ன மந்திரம் அப்படின்றத வந்து நான் இங்கே சொல்கிறேன். அந்த மந்திரத்தை காலை மதியம் மாலை மூன்று வேளையும் இருபத்தோரு முறை, இல்லை உங்களால் நூற்றி எட்டு முறை சொல்லணும்னாலும் தாராளமாக சொல்லி உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பான ஷீல்டை வந்து போட்டுக்கொள்ளுங்க. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சுக்கிர பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடக்கவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கவனமாக செல்லக்கூடிய காலமாக இருக்குது. செவ்வாய் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரா மாதிரி அவர் வந்து ஐந்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். மூணில் வந்து சூரியன் புதன் வந்து ரொம்ப சிறப்பாக அமர்ந்திருக்குது. சனியுடைய பார்வை இல்லை அப்படின்னு சொல்லலாம். வேலையில வந்து மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் அனைவரையும் டெய்லியும் அனுசரித்து செல்றதே பெருசாக தலைவலியாக இருக்குதுமா, ஏன்னா வேலையை விட்டு வந்துடுவோம்னு பயமாக இருக்குது அப்படின்லாம் ஒரு சிலர் வந்து ரொம்ப சொல்கிறீங்க. கொஞ்சம் பொறுமையை மட்டும் காலுங்க. ஏன்னா அஷ்டம சனியை கூட நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த அஷ்டம ராகு பலாப்படுத்துதுமா அப்படின்னா ராகு பல தடைகளை போட்டுக்கொண்டே இருக்கிறார் எல்லா வகையிலுமே அப்படின்னு வந்து சொல்லலாம். அது பொருளாதாரம், திருமணம், குழந்தை பாக்கியம், அதே போல் நம்மளுக்கு பண பிரச்சனைகளில், உடல் ஆரோக்கியத்தில், கணவன் மனைவி உறவுகளில், நானும் என் மனைவியை வந்து பிரிஞ்சிடுவோம் பயமாக இருக்குது, பிள்ளைங்க எந்த பக்கம் போகணும்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய இது. இது வரைக்கும் வந்து செவ்வாய் நம்மளுக்கு வந்து ஐந்தில் வந்து ஒரு ஏதாவது ஒரு தொழில் வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு, இல்லை ஒரு இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு, ஒரு வருமானத்திற்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுறதுக்காக அவர் வழிவகை செய்கிறார். ஒரு கூட பிறந்த சகோதரர்கள்கிட்ட எதனா கொஞ்சம் பிரச்சனை அதை கொஞ்சம் வந்து ஒரு கேஷுவலாக பேசி அதை வந்து தீர்த்து கொள்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருதுன்னலாம். ஆனால் எட்டில் இருக்கக்கூடிய ராகு எல்லா வகையிலுமே நான் எவ்வளோ வந்து ஃபோர்ஸ் பண்ணி நான் வந்து சோ சோம்பேறி இருக்கக்கூடாது, நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லும் பொழுதும் எனக்கு அனைத்து வகையிலையும் தடையை போட்டு கொண்டிருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப வந்து நீங்கள் சொல்கிறத பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ண முடியும்? இது வந்து ரொம்ப நிரந்தர நிலை கிடையாது. இந்த ராகு நம்மளுக்கு கடக்கணும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகத்திற்கு இந்த காலகட்டம் வந்து இறை வழிபாடு தான் உங்களை வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக வைத்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆயில்யம் தவறான முடிவுகளை எடுப்பதை வந்து நீங்கள் நிறுத்தணும். சடனாக ஏதாவது எதிர்பாராமல் செஞ்சிருவீங்க. அதில் வந்து நிறைய இந்த பிரிந்து வாழ்பவர் இருக்கீங்களா, கணவனை பிரிந்து மனைவியை பிரிந்து, அதெல்லாம் வந்து உடனே கோர்ட்டு கேஸுன்னு போயிடாதீங்க. கொஞ்சம் பொறுமைக்காரங்க. இந்த கிரகநிலைகள் மாறும்பொழுது நம்ம இந்த மாதிரியான உறவுகளை விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு மன கஷ்டம் உங்களுக்குலாம் ஏற்பட்டுடும். பூசம் வந்து இந்த காலகட்டம் உறவுகளை அனுசரித்து போவது பெரும்பாடாக இருக்குது. கணவன் வீட்டையும் மனைவி வீட்டையும் அப்படின்னுவீங்க. புனர்பூசம் வேலை செய்கிற இடங்கள்ல மேலதிகாரிகள் ப்ரெஷர், வேலையை விட்டுட்டு வந்துடுமோன்னு பயமாக இருக்குது, ஏதாவது பேசணுமோ பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் இந்த காலகட்டம் உருவாகுதுன்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது வந்து சொல்லக்கூடியது என்னென்னா பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களை ரொம்ப கவனம். குடும்ப உறுப்பினர்கள்கிட்டயே தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. மூத்த சகோதர உறவுகளை கவனம் இருங்க. அதே போல் பெரிய ஒரு வருமானம் லாபம்லாம் இந்த காலகட்டம் கிடைக்குன்னு எதிர்பார்க்காதீங்க. வீடு, வண்டி, வாகன யோகங்களில் ரொம்ப கவனம் தேவை. ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குறோன்னா இப்போ வந்து அதில் வந்து எதையும் போய் ஒரு அவசரப்பட்டு முடிவெடுத்துடாதீங்க. உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீக்கிடுங்க. தேவையில்லாமல் வந்து சிந்தனைகளை போட்டு உங்களுக்கு ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகி உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாதீங்க. மாணவர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு ஒரு வெளிநாட்டில் போகிறது, ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, ஒருத்தருடைய உதவிலாம் கிடைக்கும். அந்த உதவியை பிடித்து கொண்டு உங்கள் வாழ்நாளை சிறப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ரொம்ப வந்து ஒரு கிரிட்டிக்கலான நேரம். அப்போ என்ன பண்ணணும்? தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம், வழக்கு, வம்பு தும்பு, வியாஜியங்கள், இதில் எல்லாமே கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம். ஏன்டி சம்பந்தமான பிரச்சனை, அதே போல் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட தொற்று, இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் நம்மளுக்கு ஜாயிண்டில் பெயின், கால்சியம் சத்து குறைபாடு, ஒரு இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இப்போ அந்த சொல்லுவோம் இல்லையா, இந்த ஹார்ட்டில் வந்து சர்ஜன் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பெலாம் வந்துடும். அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாய் வழி உறவுகள், அதே போல் பெண்கள் கிட்ட இந்த காலகட்டம் தேவையில்லாமல் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்களை இப்போ உங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரியோ ரிலேஷன்ஷிப்பில் தேவையான ஆர்கியூமெண்ட்டு, நான் உனக்கு அதை செஞ்சேன், நீ எனக்கு இதை செஞ்ச, நீ அப்படி பண்ண இப்படி பண்ண, இந்த குற்றப்பத்திரிகையெல்லாம் இந்த காலகட்டம் வாசிக்காதீங்க. எல்லார்கிட்டையும் எல்லா பழக்கமும் நல்லதாக இருக்காது. இந்த காலகட்டம் கடகத்துக்கு நிறைய சகிப்புத்தன்மை, பொறுமை வேணும். நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, உங்களை மாதிரி கஷ்டப்படுறதுக்கு ஆள் கிடையாது. இந்த காலகட்டம் ரொம்ப அனைத்து வகையிலையும் திடீர்னு போவீங்க, ஒரு வண்டியிலையோ ஒரு பைக்லேயோ ஒரு கார்லேயோ போவீங்க, நல்லா ஹெல்மெட் எல்லாம் பாதுகாப்பு கவசத்தோடு நீங்கள் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அடிபடும், சும்மா வந்தவங்க கூட கம்முன்னு போயிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு நேரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. கடகம் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் இறைவனுடைய நேரடி கண்காணிப்பு இருக்கிற மாதிரி உங்களை நீங்களே நித்திய பிரார்த்தனை இந்த காலகட்டம் வந்து வைத்து கொள்ளணும். இறை வழிபாடு ரொம்ப அவசியம். இந்த காலகட்டம் வந்து விநாயகருடைய திருநாமத்தை சொல்லணும். அதற்கு பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை வந்து டவுன்லோடு எப்படி பண்ணணுன்றதை பதிவில் இறுதியில் சொல்கிறேன். என்ன மாதிரியான பிள்ளையாரை அவர் எப்படி வச்சு டவுன்லோட் பண்ணி வழிபடணும்னு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு மந்திரத்தை சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படின்றத வந்து நான் இங்கே சொல்கிறேன். அந்த மந்திரத்தை காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் இருபத்தோரு முறை, இல்லை உங்களால் நூற்றி எட்டு முறை சொல்லணும்னாலும் தாராளமாக சொல்லி உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பான ஷீல்டை வந்து போட்டுக்கொள்ளுங்க. அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்திற்கு அனைத்து வகையிலையுமே கவனமாக இருக்கணும்னு சொல்லியாச்சு. செவ்வாய் மட்டும் கொஞ்சம் வேலைக்கும் ஒரு உங்களுக்கு ஒரு உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவத்தையும் காட்டி விட்டுருவார். மற்றபடி அனைத்து வகையிலையுமே ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல இருந்து ஒரு வண்டி வாகனம், லக்ஸுரி ஐட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே மற்றவங்க கிட்ட வந்து ஒரு பேச்சுவார்த்தை கொடுக்குறோம், ஒரு விலை மதிப்புள்ள பொருட்களை நம்ம வந்து வெளில எடுத்துகிட்டு போகிறோம் கொள்கிறோன்ற எல்லா விஷயங்கள்லையுமே இரவு நேர பயணங்கள்லையுமே ரொம்ப வந்து பாதுகாப்பாக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகம் கனிவான பாதையை நோக்கி நீங்கள் வந்து மெதுவாக தான் போகணும். இந்த சூழலை கடந்து வருவதற்கு இறைவனை வந்து நம்ம வந்து பற்றி கொள்ளணும். கடகம் இந்த காலகட்டம் வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் கஜமுகாய நமகா. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லி கொண்டு வரும்பொழுது இந்த சுக்கிரன் கேது இணைவுக்கு உங்களுக்கு சிறப்பான பலன்களை த செய்யும். க கடமையை செய், பலனை எதிர்பாராத. இதான் அந்த சுக்கிரன் கேது சொல்லுது. சுக்கிரன் கேது இணையுடைய தாத்பரியமே இதுதான். அப்போ எந்த பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் வேலையை உங்கள் உழைப்பில் நீங்கள் வந்து போட்டு ஸ்ரத்தையாக உழைக்கும்பொழுது முயற்சி வந்து என்றைக்குமே வந்து கைவிடாது. தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருன்ற கதை வள்ளுவர் சொல்லுக்கேற்ப நமக்கு சிறப்பான பலன்களை வந்து பெற்றுடலாம். கடகம் எல்லாத்துலேயுமே போராட்டம் தான், ஸ்ட்ரகிள் தான். வாழ்க்கையே வந்து என்ன சொல்லுவோம், உங்களுக்கு ராசியே ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய நட்சத்திரங்கள் இருக்கும்பொழுது அப்போ வந்து உங்களுக்கு எப்படி ரிஸ்க்கெல்லாம் உங்களுக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி டே டு டே லைஃப்பில் நீங்கள் வந்து கடந்து செல்லணும். ரொட்டீன் லைஃப்பை பாதிக்காமல் ரெகுலர் எக்ஸசைஸு, உணவு பழக்க வழக்கம், உடல் ஆரோக்கியம், நீர், உணவு இதில் வந்து சுத்தத்தை பார்த்துக்கோங்க. இன்ஃபெக்ஷன் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கொள்வது கடகத்துக்கு அவசியம். பெண்கள் இந்த காலகட்டம் தேவையில்லாத சிந்தனையை வந்து மனசுக்கு ஏற்றிக்காதீங்க. ஏன்னா நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. நம்மளை வந்து தப்பாக சொல்லிட்டாங்க, நம்மளை நல்லா சொல்லிட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படவும் வேணாம், நம்மளை தப்பாக சொல்லிட்டாங்கன்னு நம்ம ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் ஆக வேணாம். இந்த காலகட்டம் ஆண் பெண் யாராக இருந்தாலும் உங்கள் க என்ன சொல்கிறது, உங்கள் செயலையும் உங்கள் பாதையிலையும் நேராக பயணிங்க, அக்கம் பக்கம் பார்க்காம. ஏன்னா அக்கம் பக்கம் பார்த்தா ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. உங்களுக்கு அதையெல்லாம் நீங்கள் மனசுக்கும் மண்டைக்கும் ஏற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் உங்களுடைய இதெல்லாம் நாளைக்கு மாறிடும். எப்படி வந்து இரவு பகல் வருதோ அதே போல் இந்த சூழலும் கடந்து வரக்கூடிய நேரமாக தான் இருக்குது. பொறுமை ரொம்ப அவசியம். நிதானமும் சகிப்புத்தன்மையும் கடகத்திற்கு கூடுதலாக தேவைப்படுகிறது. கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னெண்டு ராசிக்குரிய பதிவுகளை பார்த்துருக்குறோம். இதில் மேற்கொண்டு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய அனைவரும் வந்து பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை டவுன்லோட் பண்ண சொல்லியிருக்கேன். அது எப்படின்னா, நம்ம அந்த கருப்பு விநாயகர் இருப்பார் இல்லையா, பிள்ளையார்பட்டி கருப்பு விநாயகரையும் இந்த வெள்ளி கவசத்தில் இருக்க விநாயகரையும் தங்க கவசத்தில் இருக்க விநாயகரையும் ஒன்றா வச்சு ஒரு ஃபோட்டோ பிரிண்ட் போட்டுக்க வேண்டியது. இல்லை நான் பிள்ளையார்பட்டியிலே பக்கத்தில் இருக்கேன்னா அங்கேயே போய் நேரடியாக வழிபட்டுருங்க. இதில் வழிபடக்கூடிய நேரம் என்ன கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்தம். குறிப்பாக மூணுலேருந்து ஒரு நாலரைக்குள்ளே வழிபட்டுருங்க. அப்படி வழிபட முடியலையா நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு அஞ்சரை மணிக்குள்ளேயாவது நீங்கள் வழிபட்டுருங்க. அப்படியே எனக்கு முடியலன்றவங்க ஆறு டு ஏழு அந்த நாளுடைய ஓரம் வரும், அதில் வழிபடலாம். எங்களுக்கு இந்த ரெண்டு டைமும் ஒத்து வரல அப்படின்றவங்க பகலில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தையே தவற விட்டால் கூட காலையில் வரக்கூடிய பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே வழிபடலாம். அதில் குறிப்பாக அபிஜித் நேரம்னு சொல்லக்கூடிய பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு இருபது மிக சிறப்பான நேரம். இந்த டைமில் யார் வழிபடுவா? இந்த வயதானவர்கள் இருப்பீங்களே, ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலே அறுபது வயதை கடந்த வயதானவர்கள் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம்லாம் இறை வழிபாடோடு தான் நம்ம கடந்து செல்லணும். அதற்கப்புறம் மாலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலரை டு ஆறு நித்திய பிரதோஷத்துலேயும் வழிபடலாம். இதை தாண்டி கோதுலி முகூர்த்தம்னு இருக்குது. காலையில் அஞ்சே முக்கால் டு ஆறே கால், அதே சாயந்தரம் அஞ்சே முக்கால் டு ஆறே கால். ஏன்னா பசு மேய்ச்சலுக்கு செல்லும் காலம் காலையில், மாலையில் வீடு திரும்பக்கூடிய நேரம். ஏன்னா பசுவில் தான் நம்மளுடைய முப்பது முக்கோடி தேவர்களும் இருக்கிறதுனால இந்த பசு செல்லக்கூடிய நேரத்தை வந்து நம்ம கோதுலி முகூர்த்தமாக மேய்ச்சலுக்கு செல்வதும் அது வீடுக்கு திரும்பக்கூடிய காலத்தை தான் கோதுலி முகூர்த்தன்னே சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரங்களில் வழிபடும் போதும் அப்போ எத்தனை விதமான நேரம் கொடுத்துருக்கோம் பாருங்க. இப்போ இத்தனை நேரத்துலையும் உங்களால் ஒரு நேரம் பின்பற்ற முடிஞ்சால் கூட உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தரும். ஒரு நாளில் வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்துக்கோங்களேன், அதில் காலைல ஆறு டு ஏழு சூரிய ஓரையாக வரும். அன்றைய மதியம் ஒன்று டு ரெண்டு சூரிய ஓரையாக வரும். நைட்டு எட்டு டு ஒம்பது சூரிய ஓரையாக வரும். இப்போ அந்த நாள் ஓர ஒரு சிலருக்கு ஈஸினா அதை எடுத்துக்கலாம். ஏன்னா வேலைக்கு போகிறவங்க நைட்டு எட்டு டு ஒம்போதும் போட்டுக்கலாம், காலையில் ஆறு டு ஏழும் போட்டுக்கலாம். வயசானவங்க மத்தியானம் ஒன்று டு ரெண்டும் போட்டுக்கலாம். எப்பெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் இறைவனை மட்டும்தான் வழிபடணும். இப்போ எதுக்கு இவ்வளோ சொல்லிக்கிட்டு வரோன்னா, இந்த பரிகாரம்ன்றதே இறைவனுடைய வழிபாடு தான். நித்திய பிரார்த்தனை வழிபாடு நம்மளை வந்து பிரார்த்தனையெல்லாம் நம்மளை புனரமைக்கும், நம்மளை வந்து அப்படியே அந்த ஆறாவெல்லாம் கிளென்சிங் பண்ணி நம்மளை புதுப்பிக்கும். புனரமைத்தல் என்பது புதுப்பிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளுங்க. அம்பாள் வழிபாடு தேவை. இந்த சுக்கிரன் கேது இணைவுக்கு, அதுக்கப்புறம் சுக்கிரன் நீசமாகவும் ஆகும். அம்பாள் வழிபாடு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அம்பாள் சொல்லியிருக்கிறேன். அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் சுக்கிரனின் அம்சம். காமாட்சி அம்மனை வழிபடும் பொழுது, சப்த கன்னியரை வழிபடும்போது, அதே போல மனித முகம் இல்லாத தெய்வங்களான அம்மன்களை வழிபடுவது, நாகத்தை குடையாக பிடித்த அம்மன்களை, எத்தனை அம்மன் சொல்கிறோம் பாருங்க. அப்போ எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதோ அதை வந்து ப பண்ணுங்க. நாகத்தை குடையாக கொண்ட அம்மன். இப்போ இதில் வந்து காமாட்சி அம்மனை பார்த்தீங்கன்னா அவள் காமனை பறித்த கண்களை உடையவள்னு சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காமாட்சி வந்து நம்மளுக்கு துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி மூன்றையும் வந்து உள்ளடக்கிய ஒரு தெய்வமாகவே கருதப்படுறாங்க. அதனால் இந்த வழிபாடுகள் எல்லாம் எளிமையாக செய்து உங்கள் வாழ்வை வந்து நீங்கள் வளமாக்கி கொள்ளலாம். இந்த பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான பலன்களை வந்து கொடுத்துருக்குறோம். இதில் இதெல்லாம் வந்து ஒரு முப்பது சதவீதம் பொருந்தி வந்தாலும் மிகப்பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை, ஏன்னா இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வந்து பலன் சொல்கிறோம். இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகள் திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மேற்கொண்டு விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் சிறப்பாக பலன் பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.